ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இந்நாளில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வார்த்தையிலே, இறை பிரசன்னத்தில் நாம் மகத்துவம் உள்ளவர்களாக வாழ்வது என்பது நான் இறைவனுக்கு கொடுக்கின்ற காணிக்கையை முன்னிட்டு அல்ல, என் நான் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய என் வாழ்வை முன்னிட்டு தான். சில வேளைகளில் சிலர் நினைப்பது உண்டு, நான் சம்பாதிக்கின்ற பத்தில் ஒரு பகுதியை கொண்டு போய் ஆண்டவருக்கு கொடுத்து விட்டால் என்னுடைய ஆன்ம கடமைகள் நிறைவேறிவிட்டது, எங்கிட்ட இவ்வளவு செல்வம் இருக்கிறது, கோவிலுக்கு இவ்வளவு எழுதி வச்சிட்டா எங்க வாழ்க்கை இறைவனுக்கு நெருக்கம் உள்ள ஏற்புடைய ஒரு வாழ்வாக மாறிவிடுகிறது என்று நினைப்பது உண்டு. ஆனால் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்வு இறை மகத்துவத்திற்கு நெருக்கம் உள்ளதாக மாறணும் அப்படின்னா நம்மில் இருக்க வேண்டியது நீதியினுடைய வாழ்க்கை, இரக்கத்தின் வாழ்க்கை, நம்பிக்கையின் வாழ்க்கை. அப்ப நீதி உள்ள மனிதனாக யார் ஒருவர் வாழ்கிறார்களோ, என்ன அந்த நீதி என்பது? அடுத்தவன் எனக்கு என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேனோ அதை நான் பிறருக்கும் செய்ய வேண்டும். நான் ஒரு பொழுதும் எதிர்பார்ப்பது கிடையாது அடுத்தவன் என்னை காயப்படுத்த வேண்டும் என்று. எந்த கணவனாவது நினைக்கிறாங்களா என்னுடைய மனைவி என்னை திட்டணும், எங்கிட்ட சண்டை போடணும் அப்படின்னுட்டு, அல்லது என்னுடைய மனைவி ஒழுங்கினமா நடக்கணும் அப்படின்னு, அறம் அறம் மீறி குடும்ப வாழ்க்கையோட பிரமாணிக்கத்தை மீறி நடக்கணும்னு எந்த கணவனாவது விரும்புகிறாங்களா? இல்லையே. அப்படி என்றால் அந்த கணவனும் என்ன செய்யணும்? தன்னுடைய மனைவி எதிர்பார்ப்பது போல இவரும் வாழ வேண்டும். எந்த பிள்ளைகளும் எதிர்பார்ப்பதில்லை, எங்க அப்பா என்னை அடிக்கணும் உதைக்கணும் அப்படின்னுட்டு, என்னை கைவிடணும் எதிர்பார்க்கல. அப்படி இருக்கிற பொழுது பிள்ளைகளாகி நீங்களும் வளருகிற பொழுது உன் பெற்றோரை கைவிடாமல் அவர்கள் வாழ்கின்ற பொழுது மதித்து நேசித்து அன்பு செய்து வாழணும். அதான் நீதியின் வாழ்க்கை என்பது. இரண்டாவது இரக்கத்தின் வாழ்க்கை. நம் தகுதியற்றவர்கள் தான், எங்கிட்ட நன்மை இல்லை, குறைகள் நிறைய இருக்கிறது. அல்லது என் கூட இருக்கிறவங்க உன் கணவன் தவறு செய்திருக்கலாம், மனைவி தவறு செய்திருக்கலாம், பிள்ளைகள் தவறு செய்திருக்கலாம், உண்மைதான்.
உங்களுடைய இரக்கத்தை பெறுவதற்கு, உங்களுடைய அன்பை பெறுவதற்கு அவங்களுக்கு தகுதி இல்லை. ஆனாலும் நான் கடவுளை முன்னிட்டு, கடவுள் என் குறைகளை கடந்து என்னை அன்பு செய்வதை முன்னிட்டு நான் அவரை அன்பு செய்கிற பொழுது அங்கே என்னில் இரக்கம் வெளிப்படுகிறது. இரக்கம் உள்ளவர்களாக மாறணும். காரணம் அன்புக்குரியவர்களே, நாம் விண்ணகத்தை அடைவதற்கு இறை விவிலியம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு தகுதி என்பது இரக்கம்தான். எனவேதான் யாக்கோபு சொல்லுகிறார், இரக்கம் இல்லாதவர்களுக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும். கடவுள் சன்னதியிலே இறுதி நான் இறுதி தீர்ப்பின் வேளையிலே நாம் சென்று அங்கே இறைவன் முன்பாக நிற்கிற பொழுது இறைவன் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, நான் உன் மீது இரக்கம் காட்டினேனே, நீ பிறருக்கு இரக்கம் காட்டினாயா? அந்த இரக்கம் உள்ள வாழ்க்கை தான் நம்மை விண்ணகத்துக்கு நெருக்கம் உள்ளவர்களாக நம்மை மாற்றும். மூன்றாவது, நம்பிக்கையுள்ள ஒரு வாழ்க்கை. நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியாது. கடவுள் இருக்கிறார் என்றும் அவர் நமக்காக தன்னையே கையளித்திருக்கிறார் என்றும் யார் நம்புகிறார்களோ அந்த நம்பிக்கையினாலே அவர்களுக்கு விண்ணகத்தினுடைய கைமாறு கிடைக்கும். விண்ணகம் அந்த நம்பிக்கையை முன்னிட்டு அவர்கள் வாழ்வை வளப்படுத்தும். காரணம், நான் இறைவன் மீது கொள்ளுகிற நம்பிக்கை என் இறைவனுக்கு என்ன பிடிக்கும் என்பதை உணர என்னை தூண்டிக் கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையினால் அன்றி என் வாழ்வை நான் தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நீங்கள் வெளிப்புறத்தில் அல்ல, உங்கள் அகத்தில் உங்களை தூய்மைப்படுத்துங்கள். வெளிப்புறத்திலே நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வது எளிது. என் உடை அழுக்காக இருக்கின்ற அழுக்காக இருக்கிறது என்று உணர்ந்து என்ன செய்யறேன், நான் இன்னொரு அழக அந்த அழுக்கான உடையை களைந்து விட்டு வேறொரு உடையை நான் அணிந்து கொள்ளுகிற பொழுது வெளிப்புறத்தில் நான் தூய்மை அடைந்து விட்டேன். ஆனால் உள்ளத்திலே என் அகம் தூய்மையாக இருக்கிறதா? இந்த அகத்திற்கான தூய்மை என்பது என் இறைவன் மீது நான் கொண்டிருக்கிற நம்பிக்கையினால் தான் எனக்கு கிடைக்கிறது. காரணம், அந்த நம்பிக்கை என்னை அழைப்பது இறைவனுடைய மன்னிப்பை நோக்கி. எத்துணை குறைகள் என்னில் இருந்தாலும், எத்துணை தவறுகள் என்னில் இருந்தாலும், மகனே அஞ்சாதே, கடவுள் உன்னை மன்னிக்கிறார் என்ற அந்த மன்னிப்புக்கான இடத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை. இறைவனுடைய இரக்கத்தை நோக்கி நாம் தூண்டி அழைக்கப்படுகின்றோம், ஈர்க்கப்படுகின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவருமே விண்ணகத்துக்கு நெருக்கம் உள்ளவர்களாக மாறுவதற்கு இந்த மூன்று காரியங்கள் நமக்கு மிக மிக முக்கியமானது. ஒன்று, நீதி உள்ள வாழ்க்கை. இரண்டாவது, இரக்கம் உள்ள வாழ்க்கை. மூன்றாவது, நம்பிக்கையோடு இறை இவனுடைய இரக்கத்தை அணுகி வருவது. எனவேதான் எபிரேயர் திருமுகம் சொல்லுகிறது அல்லவா, நான்காம் அதிகாரம் பதினாறாவது வார்த்தை, கடவுளுடைய இரக்கத்தின் அரியணையை துணிவோடு நீ அணுகி வா, அப்பொழுது ஏற்ற காலத்தில் உதவக்கூடிய அருளை நீ கண்டடைவாய். அன்பு தெய்வமே இறைவா, நீதியிலும் இரக்கத்திலும் நம்பிக்கையிலும் விண்ணகத்தின் வாதிலாயிருக்கிற உம்மை நாங்கள் அணுகி வர எங்களுக்கு அருளை தாரும். என்னை அன்னை மரியாளே, எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.